அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தோட முதல் நாள். இந்த மாதம் நம் அனைவருக்கும் அனைத்திலும் வெற்றியை அள்ளித்தரக்கூடிய மாதமாக அமையணும். நம்முடைய ஆரோக்கிய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மாதமாக அமையணும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்திலும் வெற்றி நீங்க அடையணும். அதே போல பணவரவு, பொருளாதார முன்னேற்றத்திலும் நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படிங்கிறத இன்றைய தினம் நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிப்போம். இன்றைய தினம் வியாழக்கிழமை மாலை நேரத்துல பஞ்சமி திதியும் ஆரம்பிக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம குபேர பஞ்சமி அப்படின்னும் நம்ம அழைக்கலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவுல ஆன்மீகத்தை பற்றி நம்ம பேச போவதில்லை. லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு மாதமும் போன மாதத்துல நம்ம என்னெல்லாம் தவறுகள் செய்தோம், அதை வந்து இந்த மாதத்துல நம்ம எப்படி திருத்திக்கிட்டு அந்த தவறுகளை எல்லாம் செய்யாத வண்ணம் போன மாதத்தை விட இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், நம்மளே கொஞ்சம் பெட்டரா இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் தான் போட்டியாளராக இருக்கணும். போன மாதத்தை விட இந்த மாதம் நான் இதுலலாம் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களே வந்து செட் பண்ணிக்கோங்க. அதே போல மாதத்தின் முதல் நாள் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோல்ஸ் செட் பண்றது. இந்த மாதம் முடியறதுக்குள்ளார, அதாவது மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளார இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து கரெக்டாக முடிச்சிடுவேன், இதை வந்து நான் ஜூன் மாதம் எடுத்துகிட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு நமக்கு நாமளே கோல்ஸை வந்து செட் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஒவ்வொருவருக்கும் நிறைய கோல்ஸ் இருக்குங்க. அதை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, long term goals, short term கோல்ஸுன்னு. So அதை நோக்கி நமது ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ லாங் டேர்ம் கோல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டுறது அல்லது ஒரு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, இதெல்லாம் வந்து long term goals. Short term கோல்ஸ்னால் இப்போ இந்த மாதத்தில் ஒரு நான் ரெண்டு கிலோ வெயிட் குறைக்கணும் அப்படின்னு நம்மளே செட் பண்ணிக்கிறது, அல்லது நான் வந்து இந்த ஒரு கோயிலுக்கு போகணுன்னு எனக்கு ஆசை, அங்கே இந்த மாதம் போயிட்டு வரணும் அப்படின்றது ஷார்ட் டேர்ம் கோல்ஸ். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடைவதற்கு நம்ம இன்னைக்கிலேருந்து இன்னையிலேருந்து நம்ம ஒரு சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்ட்ஸை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தூங்க தூங்க போகிறதுக்கு முன்பும் இதை சொல்லலாம், அல்லது காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் கூட இதை நீங்கள் சொல்லலாம் முதல் வேலையாக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து நல்ல விழிப்பு நிலையில் இருக்கும். அதாவது அரை தூக்கத்தில் இருப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி காலையில் தூங்கி எழுந்திருக்கும் பொழுதும் முழுதாக நம்ம விழிச்சிருக்க மாட்டோம். நம்ம கண்ணெல்லாம் கசக்கிட்டு ஒரு மாதிரி அரை தூக்கத்தில் இருப்போம். அந்த நேரத்தில் ஞாபகமாக நீங்கள் இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
ஸோ அந்த வார்த்தைகள் எப்படி வந்து வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வார்த்தைகளுக்குமே ஒரு ஒரு அதிர்வுகள், அவை ஆழ்மனதோடு தொடர்புடையவை. ஸோ நீங்கள் ஒவ்வொரு தடையும் அதை உச்சரிக்கும் பொழுது அதற்கான அதிர்வலைகளை இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதை ஏற்படுத்தி அதற்கான சூழலை அந்த அதிர்வலைகள் வந்து நிச்சயமாக உருவாக்கும். அதனால் உங்களுக்கு எது சாத்தியமோ உங்களுடைய உழைப்பின் மேல் நம்பிக்கை வைத்து நீங்கள் இதையும் நீங்கள் வந்து உச்சரிங்க. நீங்கள் உச்சரிக்க வேண்டியது இந்த வார்த்தைகள் மட்டும்தான். இதை மூன்று வார்த்தைகளுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள். நீங்கள் தனித்தனியாக இந்த வார்த்தைகளை உச்சரித்தாலே அது வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். இப்போ இந்த மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம வந்து உச்சரிக்க போகிறோம். நேரம் அதிகாலையிலையா அல்லது இரவு தூங்க போகிறதுக்கு முன்பா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். Victory, plenty, achievement. Victory, plenty, achievement. அந்த வார்த்தைகளே வந்து உச்சரிக்கும் பொழுது எவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்குது பாருங்க. விக்டரினா வெற்றி, பிளென்டினா அபரிமிதம், அச்சீவ்மெண்ட்னா ஒரு சாதனை. ஸோ நீங்கள் என்ன விஷயத்த மனசில் நினச்சிருக்கிறீங்களோ இந்த மாதத்தில் அது முடியணும் அப்படின்ட்டு அதை நினைத்து இந்த வார்த்தைகளை நீங்கள் ரெண்டு வேளையும் கூட உச்சரிக்கலாம். எப்போ ஞாபகம் இருக்குதோ அப்போ நீங்கள் உச்சரிங்க. நிச்சயமாக அது உங்கள் வசம் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரியே அதில் வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே உச்சரிக்கலாம், அல்லது கையில் ஒரு பாட்டிலு, தண்ணீர் பாட்டில் வச்சுக்கலாம், அல்லது ஒரு கிளாஸில் தண்ணீர் வச்சுக்கிட்டு இதை உச்சரிச்சுட்டு அதை நீங்கள் குடிச்சிடலாம். எத்தனை முறை உச்சரிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கவுண்ட் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு மூணு மூணு நிமிஷம் அப்படின்னு ஒரு டைம் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் இதை நீங்கள் உச்சரிங்க. இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மனக்கண்ணில் அதை வந்து கொண்டு வாங்க. அதை பார்த்துட்டு அதில் வந்து சந்தோஷம் அடைஞ்சிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே இதை வந்து செய்யலாம், தவறு கிடையாது. இதற்கு வந்து அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், மாதவிடாயில் இருக்கிறேன், பிறப்பிறப்பு தீட்டில் இருக்கிறேன், இல்லை நான் வெளியூரில் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் இல்லை அம்மா வீட்டில் இருக்கிறேன், அண்ணன் வீட்டில் இருக்கிறேன், யார் வீட்டில் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு உங்கள் கூட தான் இருக்க போது, இடம் பற்றிய பிரச்சனை இதில் இல்லை. இப்போ ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பண்ணுறோம், விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை பண்ணுறோம், கனகதாரா பூஜை பண்ணுறோம், குபேர பூஜை பண்ணுறோன்னா தான் அது உங்கள் வீட்டில் பண்ணணும் அப்படிங்கிறது முறை. ஆனால் இப்படிப்பட்ட சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலும் உச்சரிக்கலாம், இல்லை வெளியூர் எங்கேயாவது டூர் போயிருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக உச்சரிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மூன்று வார்த்தைகளை ஒன்றாக உச்சரிக்கும் பொழுது அளப்பரிய வெற்றி உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்தது ஒரு சின்ன விஷயம், அதையும் பார்த்துடலாம்.
அடுத்ததாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதாவது சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க, கடை வச்சுருக்கிறீங்க, அல்லது வீட்டிலே வந்து ஒரு பொட்டிக்கு வச்சுருக்கீங்க, பார்லர் வச்சுருக்கீங்க, இதில் இட்லி மாவு அரைச்சி தரீங்க, என்ன பிஸ்னஸ் செய்தாலும் சரி, அந்த தொழில் இந்த மாதத்தில் நல்ல லாபம் வரணும், உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய ஒரு நாள். தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு குரு பகவானோட ஆசி நிச்சயமாக நமக்கு வேணும். ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாமந்தி பூ இருக்குது இல்லை, மஞ்சள் நிற சாமந்தி, அதோட இதழ்களில் இருந்து சாறை எடுத்து உங்கள் நெற்றியில் வந்து நீங்கள் இட்டுக்கோங்க. அப்படி இட்டுக்கொள்ளும் பொழுது நல்ல ஒரு வசீகரத்தன்மை உங்களுக்கு உண்டாகும். நிறைய கஸ்டமர்ஸை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு என்ன சொல்கிறது வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். அந்த நஷ்டம், தோய்வு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்று மாலை யாருக்கெல்லாம் நேரம் இருக்குதோ அவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நவகிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு கால் கிலோ மஞ்சள் நிற லட்டு, அதாவது இனிப்பு, மஞ்சள் நிறத்தில் இனிப்பு எது வேணாலும் இருக்கலாம், அதை வாங்கி போயிட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த லட்டை வந்து நீங்கள் யாருக்காவது அதை வந்து அங்கேயே கோவிலே தானமாக கொடுங்கள். ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. இதை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருந்து கூட ஏதாவது ஸ்வீட் டிஷ்ஷஸை எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சு படைச்சிட்டு நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கலாம். நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இன்றைக்கி மாதத்தோட முதல் நாள் முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.